சொல்லு. அனைவருக்கும் வணக்கம். அவங்க சேனல் பேர் சொல்லுங்க. Haseena All in All Azhaku Family உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆ, இப்போ சாரா என்ன பண்ணுறீங்க? சாரா ஒன்று காட்ட போகிறாங்க. என்ன காட்ட போகிறீங்க?
அந்த பூ தக்கி அந்த செடியில அந்த மணல் போட்டு அப்படி முள்ள அப்படி பண்ணான வந்துடும்.
ஆ ஆ ஆ ம் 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 பனானா வந்துருச்சா உங்கள் செடியில்?
ஆ,
உங்கள் செடியில் பூ வந்து பனானா வந்திருக்கா?
ஆமா.
சரி, இப்போ நம்ம சாரா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சாரா வந்துட்டு இதே ட்ரெஸ்ஸு போட்டு, இந்த ட்ரெஸ்ஸு கூட சின்னதாயிடுச்சு. கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டிசம்பரில் வந்து சாரா வந்து இந்த கார்டன் வந்துட்டு ஃபார்ம் பண்ணாங்க. வெறும் வெறும் செம்மண்ணாக இருந்தது.
அடிவட்டுக்க கொஞ்சம்
சின்ன சின்ன வாழை மரம் வாங்கி வச்சோம் நாங்கள்.
செடி மழை இருக்க இது அடி வைக்கும்.
ஆ, செடி, ஆமாம். ஆ, ம் ஆ ஆ, அப்படி சொன்னீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா சாராவுடைய மரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு மாதத்துக்கு அப்புறம் எங்கள் மரம் இப்போ தான் கொலை தள்ளியிருக்கு.
பூவு பூ வெட்டுக்க அடி வெட்டுக்க மொட்டை
ஆ ம் இந்த பார்த்தீங்களா, இது வந்துட்டு கற்பூரவள்ளி மரம். ஸோ இதில் வந்துட்டு ஒரு சின்னதாக பூ வந்திருக்கு, வாழைத்தார் போட்டிருக்கு. ஸோ நாங்கள் இருக்கிறது வந்துட்டு கிராமனால இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோடய ஒரு ஃப்ரெண்டு ஒரு அக்கா சொல்லியிருந்தாங்க, என்னமே ம் முதல் முதல்ல வாழை தார் போட்டிருந்தா பொங்கல் வைக்கணும்னுட்டு. நாங்கள் முஸ்லீம்னால பொங்கல்லாம் வெப் பொங்கல்லாம் வைக்க மாட்டோம். வேணால் நாங்கள் வந்துட்டு அவங்க ஸ்வீட் சாப்பிட்ணும் அதனால் போல். சரி, ஓகே, நாங்கள் அதனால் எங்களுடைய முறைப்படி நாங்கள் வந்துட்டு இது பண்ணி நாங்கள் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் சாரா திறந்து காட்டுங்க. நாங்கள் வந்து பாயாசம் பண்ணியிருக்கோம். எதுக்கு ஊதுவத்தி எடுத்தீங்க? இதோ எங் ஏன்னா எங்கள் சாரா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாட்டி மரம் வச்சு, நானும் மரம் வச்சு வந்ததால் பாயாசம் பண்ணோம்.
அது வைக்கணும்.
எங்களுடைய முஸ்லீம்ஸில் இது வழக்கம் இல்லை. இருந்தாலும் நான் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அம்மா வந்துட்டு
அந்த அந்த பத்த வச்சுட்டாக்க அது கூட வையும்.
ஒரு என்ன வச்சாங்க, ஒரு ஒரு தென்னை தென்னங்கன்று வச்சுருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல தென்னங்காய் வைக்கும் போது எங்கள் அம்மா இதே மாதிரி சந்தனம், அந்த மரத்துக்கு சந்தனம் பூ வச்சு ஊதுவத்திலாம் வச்சு இதே மாதிரி தான் ஒரு ஸ்வீட் செஞ்சாங்க. அதனால ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வச்சு அந்த மாதிரி வந்ததால் நாங்களும் இது வந்து செலிப்ரேஷன் பண்ணியிருக்கோம்.
ஆமா
இந்த மரத்துக்கு சந்தனம் வச்சு பூ வச்சு இதோ ஊதுவத்தி வச்சுருக்கோம். அப்புறம் எங்கள் சாரா பாயாசம் பண்ணி, பாயாசம் அம்மா தான் பண்ணேன். ஆமாம், அதனால் சாராவுக்கு வந்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது மரம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து செவ்வாழை.
ஆமா.
இது வந்து செவ்வாழை. இதுவும் வச்சு சேம் பன்னெண்டு மாதம் ஆயிடுச்சு. அது பார்த்திங்கன்னா அந்த நுனியில் இதுவும் தார் போட போகுது. நுனியில் தார் போட போகுது எங்கள் மரம்.
ஆமாம், இதோடைய இதோட பூ, இதோட பழம் நல்லா ரெட் கலரில் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா செவ்வாழை இல்லையா? ஆமாம், இது ஒரு மரம், இது ஒரு மரம். மொத்தம் இப்போ நம்மளுடைய இதில் தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு மரம் தார் போட்டிருக்கு. அதனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாட்டி நாங்கள் வச்சு போட்டதால் இது எங்களுக்கு ஓன் ஹவுஸில் நாங்கள் வந்து கோட்ரஸில் தான் இருக்கோம். ஸோ கோட்ரஸில் இந்த மாதிரி குப்பையாக குப்பையாக கடந்த இடத்த வேண்டாம், குப்பையாக கடந்த இடத்த பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் க்ளீன் பண்ணி அதுக்கு மாடு கீடு எதுவும் வரக்கூடாதுன்னுட்டு இது பண்ணி சுத்தம் பண்ணி வச்சு எங்கள் பாப்பா தான் இதுக்கு ரொம்ப டெய்லி ஈவினிங் அஞ்சு மணி ஆச்சுன்னா சாரா வந்துட்டு தண்ணி ஊற்றிடுவாங்க. அது இல்லாமல் யாருன்னுட்டே தெரியாது, பாதி பாதி வா வாழை இலை வேறு அறுத்துட்டு போயிடுவாங்க. இதனாலவே நாங்கள் பார்த்திங்கன்னா எங்கள் மரத்துக்காகவே நாங்கள் சிசிடிவி கேமரா வேறு போட்டு வச்சுருக்கோம்.
கொச்சு கட்டில
எங்கள் மரத்தை யார் பா யார் வந்து எடுக்கிறாங்கன்னுட்டு. ஏம்மா சாரா ஹாப்பியா? கொசு கடிக்குது, நவுந்துட்டு வந்தேன். ஹாப்பியா? உங்கள் மரத்தில் என்ன வாழை பனானா வரப்போதா?
ஆமா,
வந்தால் என்ன பண்ணுவீங்க? பனானா வந்தால் என்ன பண்ணுவீங்க? நவுந்து வந்துடுங்க, ஏஞ்சிடுங்க, அங்கேருந்து ஏஞ்சிடுங்க. இப்படி இப்படி வாங்க, இந்த சைடாக வாங்கிடுங்க. ஆ, பனானா வந்தால் என்ன பண்ணுவீங்க?
அது மேல அது வந்துச்சு.
ம்
இந்த பத்து அந்த அங்குக்குள்ள செடி லையும்
ம் செடி வச்சு பனானா வந்தது. பனானா வந்தால் என்ன பண்ணுவீங்க?
அந்த பத்து.
ஷேர் பண்ணுவீங்க. ஷேர் பண்ணுவ தானே?
ஆ
பண்ணுவியா மாட்டியா? சொல்லு.
ஆமா,
ம் வா, இங்கே வா. எங்கே போகிற? இப்போ இருட்டாயிடுச்சு, போகக்கூடாது. அது அம்மா கூட வந்து எடுத்துக்கிறேன் வா. இந்த எங்கள் சாரா வந்து நான் கூட பயப்படுவேன், ஆனால் எங்கள் சாரா பயப்படாமல் உள்ளே போயிட்டு இறங்கி கூட போயிட்டு வந்துடுவா. தண்ணியெலாம் அடிச்சிட்டு வந்து கூட வந்துடுவா உள்ளே போயிட்டு. அவள் தான் மறக்காமல் அஞ்சு மணி ஆச்சுன்னா அதான் என்னோடய குட்டி பையன் ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு ஃபீவரு, அதனால் அவர் கொஞ்சம் டல்லாக இருக்கார். இந்த இவங்க ரெண்டு பேர் தான் தங்கப்பிள்ளை ஃபேஸ் காட்டுறி.
பாப்பாக்கு கொச்சு கட்டி
ஆமாம், வீடியோ எடுக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால் என் பசங்களுக்கு கொசு கடிச்சு சாவடிக்குது. ம் இப்படி இருந்துக்கோங்க. அக் அக்கா தம்பி இப்படி இருக்கோம், இருங்க. தம்பியை கட்டிப்பிடி, கட்டிப்பிடி தம்பியை. ம் ம் சொல்லு.
அதுக்கு பத்துக்குள்ள.
எங்கள் எங்கள் எங் ம்.